என்னோட பர்த்டே.
ஏப்பா முதலே சொல்றியா நீ? தூக்கு.
ஏய் எல்லாம் சொல்லியாச்சுடா, முட்டை தக்காளி எல்லாம் ரெடியா?
ஆரம்பிக்கலாங்களா?
டேய் டேய் உன்னதான்டா, என்ன பீலிங்கா?
உன்னை நான் துறந்திருந்தால் உயிரது சொந்தமில்லை.
சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இப்போ சொல்லுங்க, இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
அட ராசா, உன்னை தெரியாம என் ஸ்டுடியோக்குள்ள வர வச்சுட்டேன். நான் ஏன் வர வச்சேன்னு இப்ப தாண்டா ரொம்ப அழுகிறேன். தயவு செஞ்சு வெளியில போயிடுறான். உன் காலை வேண்டாலும் நான் தொட்டு தொட்டு கும்பிடுறேன். இனிமேல் இந்த பக்கம் வந்துடவே வந்துடாதடா.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
பைத்தியம் அதெல்லாம்.
பைத்தியம்
என்னங்க? போ போ போ.
ஏங்க பைத்தியக்காரங்க எப்படிங்க பூட்டி வைங்க, உள்ள பூட்டி வைங்க சார்.
அவங்க
நீங்க வெளியே விடாதீங்க, பப்ளிக் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருப்பாங்க.
ஆண்டி நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் தேட மாட்டானா? இங்க வந்து இவனோட ஆடிக்கிட்டு இருக்க.
இதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்க சார். டூ வீக்ஸ் தான், சொந்தக்காரங்களாம் சொல்ல வேண்டியதா இருக்கும், பாத்துங்க.
நான் எவ்வளோ சொல்லி நீ ஃபாலோ பண்ணல, லைக்கும் பண்ணல, கமெண்ட் பண்ணல, அந்த பானையை தலையில உடைக்க போறேன். அப்பான்னு என்ன ஃபாலோ பண்ணுங்க சரியா? உடச்சிருவேன் உடச்சிருவேன். ஃபாலோ பண்ணுங்க சரியா?
இனிமேல் ரீல்ஸ் பக்கத்துக்கு வந்துடாத. அதையும் மீறி வந்த உடையிறது பானையா இருக்காது, உன் மண்டையா தரும்.
சமைக்க தேவை கேஸ், எங்க திண்டுக்கல் பசங்கனாலே சும்மா மாசு. சமைக்க தேவை கேஸ், எங்க திண்டுக்கல்.
அதை எங்க மாட்டணும் கூட உனக்கு தெரியல. நீ எல்லாம் கையில வச்சுக்கிட்டு அதை கழுத்துலயும் காதுலயும் மாட்டிக்கிட்டு என்னடி பண்ற? தூக்கி போட்டு வேலையை பாரு வெண்ண.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
என்னடா ஜிஜி திடீர்னு வந்துட்டு அழுகிற மாதிரிலாம் போடுற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க.
கேட்கலையே.
இனி கேப்பேன்னு சொல்ல வந்தேன்.
என்னன்னா
மொக்கரப்பு பிரச்சனையா ப்ரோ? பிக்ஸின்களை போடுங்க எங்கேயும் எப்போதும்.
என்ன ஃபீல்னா வந்துட்டு என்னோட எக்ஸு அவளுக்கு மேரேஜ்னு சொல்லி எனக்கு டெக்ஸ்ட் வந்துச்சு அவட்டிருந்து.
வாட்ஸ்அப்லயா ஃபேஸ்புக்லயா?
அதை பார்க்கும்போது சிரிப்பா இருந்துச்சு, சரி விட்டுட்டு போனவ தானே அப்படின்னு சொல்லி நினைச்சேன். பட் ஆனால் டே பை டே அது எனக்கு எப்படி ஆகுதுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம்.
அண்ணா எக்ஸ்ட்ரா ஐநூறுரூவா வேணாலும் தரேன். இந்த நரம்பு நாக்கு பூச்சி தொல்லை தாங்க முடியல, அடிச்சு நசுக்கி விட்டுட்டு போயிடுறீங்களா?
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
குட்டி ப்ரோ ரொம்ப நாளா ஒன் சைடாவே லவ் பண்ற குட்டி ப்ரோ சொல்றதுக்கே பயமா இருக்கு. சொல்றதுக்கு ஏன் ப்ரோ பயப்படுறீங்க? சொல்லி பாருங்க. சப்போஸ் அவங்களுக்கும் உங்க மேல ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஃபர்ஸ்ட் சொல்லி பாருங்க.
இந்த கமாண்டு போட்ட பரதேசி நாய் மட்டும் என் கையில கிடைச்சா சாவடிச்சிருவேன். என்ன சொன்னீங்க? சாவடிச்சிருவேன் சொன்னேன்.
உங்களுக்காக ஒரு சாங் வச்சிருக்கேன், கேட்டு போங்க.
என்னோட டான்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக்கை போடுங்க. டிஸ்கு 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 டிஸ்கு.
என்னாச்சு?
நான் ரீசார்ஜ் பண்ண போச்சு, ரீசார்ஜ் கடையில போய் ரீசார்ஜ் பண்ண போனேன்.
சரி.
அந்த ரீசார்ஜ் கடைக்காரன் பட்டுன்னு என் ஃபோன் நம்பர் கேட்டான்.
சார் என்ன தேடுறீங்க?
இல்ல இந்த காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியும்.
ப்ரோ ஆடு மாரி கத்துங்க ப்ரோ, கத்திட்டா போச்சு.
ஒன்ன ஒண்ணு சொல்லக்கூடாதுடா. உன்னை ஆடு மாதிரி கத்த சொன்னான் பத்தியா, அவனா சொல்லணும். ஆடு மாதிரி கத்த சொன்னா ஆட்டோ டயர் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிற.
விடுங்க.
ஏன்?
அவர்தான் என் புருஷன்.
புருஷனா? கொண்ட ஊசி மாதிரி பெண்ட் ஆகிருக்கேன், இவன் என்ன செய்வான்னு இவனை போய்.
நான் தப்பா நாங்கள் பாக்குறேன்னா நீ தப்பா நாங்கள் பாக்குறியா?
பொம்பளைங்க சைக்காலஜி இதானே.
என்ன பத்தி பேசும்போது என்ன பத்தி ஓடி பேசு, பொம்பளைங்க மொத்தமா சேர்த்து பேசாத.
உனக்கெல்லாம் ஏன் இந்த தேவையில்லாத வேலை? ஜோதியா மாதிரி பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு நீ சொர்ணாக்கா மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கே தெரியல.
டேய், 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 இங்க வாங்கடா, இங்க வாங்கடா. இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க, போங்க.
கடவுள் இல்ல, கடவுளை பார்க்க முடியாது அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு. நான் சொன்னேன், கடவுளை காணலாம்.
விலங்குகள் காப்பகம் மட்டும்தான் நடத்துறீங்க அப்படின்னு பார்த்தா இப்போ பூச்சிகள் காப்பகமும் நடத்துறீங்க போலுக்க. அதையும் உங்க மூக்குக்கு கீழவே ஒட்டி வச்சிருக்கீங்க ரெண்டு ஓட்டு புழுவை. சூப்பர் ப்ரோ, நீங்க தான் கிரேட்.